This video sponsored by SBO Private Limited. This is one of the best genuine company in Tamil Nadu. இந்த கம்பெனில நீங்க சேர விரும்புனீங்கன்னா உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை வீடியோல கொடுத்திருக்கிற மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஃபேஸ்லெஸ் வீடியோவா போட்டிருந்தோம். இன்னைக்கு தான் வந்து ஃபேஸ் வீடியோ போடுறோம். அதுக்கு காரணம் எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, அதனாலதான் வந்து போடல. இனிமே ட்ரை பண்ணலாம். நாம இன்னைக்கு செய்யற ஒரு சின்ன உதவி, மத்தவங்களுக்கு நாம செய்யற ஒரு சின்ன உதவி, நாம எதிர்பார்க்காத நேரத்துல நமக்கு அது ஒரு பெரிய பலனா வந்து சேரும் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்றதை கேட்டிருக்கோம். இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் அப்படின்னா போலந்து நாட்டில் நடந்த அந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு உயிரோட்டமான ஒரு சம்பவம், ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு திகிலான ஒரு சம்பவம். உண்மையாவே இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோட முடிவுல நீங்க வந்து கண்டிப்பா யோசிப்பீங்க. அது மட்டும் இல்ல, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையிலையும் உங்களோட மைண்ட்ல ஒரு சின்ன மாற்றம் வந்து கண்டிப்பா நடக்கும். அது நடக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு கண்டிப்பா எல்லாரும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. தர்மம் தலை காக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தர்மம் தலையை மட்டும் காக்கலங்க, இங்க ஒரு நாட்டையே காப்பாத்திருக்குன்னா பாத்துக்குங்க. அது எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு விஷயம் இல்லையா? அப்படி என்ன நடந்துச்சு? 1892ல அமெரிக்காவில் உள்ள ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில அவன் அப்படிங்கிற ஒரு கல்லூரி மாணவன், அவனுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. அவனுடைய காலேஜ் ஃபீஸை கூட கட்ட முடியாத சூழ்நிலையில அவன் இருக்கான். அதனால என்ன பண்ணலாம், காலேஜ் ஃபீஸை கட்டணும்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அது தன்னுடைய நண்பனையும் கூப்பிட்டுட்டு அவனுடைய உயிர் நண்பனை வந்து அவர் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. என்ன அப்படின்னா, ஒரு மியூசிஷியனை கூப்பிட்டு நம்ம ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தலாம், அதன் மூலமா வர்ற பணத்தை நாம வந்து கல்லூரிக்கு வந்து ஃபீஸ் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, இதுக்கு யாரை வந்து புக் பண்ணலாம், அப்போ ஒரு ஃபேமஸான ஒரு இசைக்கலைஞரை கூப்பிட்டாதானே வந்து அந்த நிகழ்ச்சி வந்து நல்லா வரும், நல்ல பணமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு தோணுது, அமெரிக்காவுல மட்டும் கிடையாது, உலகத்திலேயே ரொம்ப புகழ்பெற்ற போலந்து நாட்டை சேர்ந்த ஒரு இசைக்கலைஞர், பியானோ இசைக்கலைஞர் வந்து இருக்காரு. அவர் பேர் என்ன, இக்னசி ஜன் பிரடஸ்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இசைக்கலைஞர். அவர் என்ன பண்றாரு, அவர்கிட்ட போய் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவர்கிட்ட போய் டேட் பிக்ஸ் பண்றதுக்காக போறாங்க. அப்புறம் அங்க போயிட்டு இக்னசியோட மேனேஜர்கிட்ட போய் பேசுறாங்க. அவர் வந்து சொல்றாரு, நீங்க எங்க சார் வந்து வரணும் அப்படின்னா நீங்க $2000 வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது கேட்டோன்னே அவங்க வர்றாரு அப்படின்னு சொல்றதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. அதனால இந்த பணத்தை பத்தி அவங்க யோசிக்கல, இந்த சந்தோஷத்துலயே அவங்க வராங்க. அதே மாதிரி ரொம்ப வந்து விறுவிறுப்பா அந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப கிராண்டா சூப்பரா பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய எல்லா வேலைகள் வந்து செய்யறாங்க. நிறைய பிராக்டிஸ், நிறைய வேலையில நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல வந்து பாத்துக்குங்க, அமெரிக்காவுல ஒரு 2-3 நிகழ்ச்சி வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான நிகழ்ச்சி நடைபெறுது. அதனால அவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு டிக்கெட்ஸ் வந்து விற்கவே இல்லை. அதனால ரொம்ப கவலையாயிட்டாங்க. நம்ம என்ன பண்றது, சார் கிட்ட போய் பேசி நம்ம வந்து டேட்டை வந்து மாத்தி வைக்க சொல்லலாம், இல்லாட்ட வந்து இதை வந்து கேன்சல் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதனால போயிட்டு சார்ட்ட வந்து பேசுறதுக்கு போறாங்க இக்னசி கிட்ட. அவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் முடியாது, குறிச்ச நேரத்துல இந்த நிகழ்ச்சி கண்டிப்பா நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. வேற என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி நிகழ்ச்சி நடக்குது. $1600 மட்டும்தான் கிடைக்குது. அந்த பணத்தை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு இக்னேசிய பார்த்து, இதுதான் மொத்த பணம், கலெக்ஷன் ஆன மொத்த பணமே இவ்வளவுதான், பேலன்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொஞ்சம் கொஞ்சம் இன்ஸ்டால்மெண்ட்ல நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், எப்படியாச்சும் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா வந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஒரு அந்த காசோலை வந்து கொடுத்த உடனே இக்னேசி என்ன பண்றாரு, அதை வாங்கி டக்குன்னு கிழிச்சு போட்டாரு. எனக்கு வந்து இந்த பணம் எல்லாம் வேணாம், நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையே வந்து கேன்சல் பண்ணிடுங்க, எனக்கு எந்த பணமும் கட்ட வேண்டாம், எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வச்சு இந்த பணத்தை வச்சு நீங்க வந்து உங்களுடைய காலேஜ் ஃபீஸை வந்து கட்டிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஏன்னா அவங்க அந்த நிகழ்ச்சி நடைபெற்ற அந்த இடத்துக்கு கூட அவங்க வந்து ரெண்ட் கட்ட முடியாத சூழ்நிலை அவங்க இருக்காங்க. அந்த ரெண்ட்டை கூட இக்னேசி தான் வந்து கட்டிட்டு வந்திருக்காரு. இது அவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவர் வந்து ரொம்ப பெரிய பணக்காரர், இவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அத அவங்க சொன்ன உடனேயே அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே வந்து கண்ணீர் மல்க அவருக்கு நன்றி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமான முகத்தோட அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்படியே நாட்கள் ரொம்ப ஓடிடுச்சு. இக்னாசி ரொம்ப பெரிய அளவுல உயர்ந்து இன்னும் நிறைய புகழ் அவருக்கு வந்து போலந்து நாட்டோட பிரைம் மினிஸ்டராகவே ஆயிட்டாரு. பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் அந்த நாட்டை வந்து ரொம்ப நல்லாவே வந்து ஆட்சி செஞ்சு அந்த மக்களுக்கு எந்த குறையுமே இல்லாம நல்லாட்சி நல்லா செஞ்சுட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில எதிர்பாராத விதமா போலந்து நாடு வந்து போரோட பிடியில வந்து போயிட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு ரொம்ப சாப்பாடு கூட வழி இல்லாத சூழ்நிலைக்கு அந்த நாடு வந்து போகுது. இதனால ரொம்பவே வந்து போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்கள் வந்து உயிர் வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போராட்டத்துல ரொம்ப பசியில வந்து வாடிட்டு இருக்காங்க. தன்னோட நாட்டு மக்களை வந்து எப்படிடா பசியில இருந்து காப்பாத்துறது, எப்படி நான் இதை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலையில அவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்னடா பண்றதுன்னு தெரியல. அந்த சூழல்ல தான் அமெரிக்காவில் உள்ள இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது பாத்தீங்களா, அந்த பேரிடர் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாம் வந்து ஹெல்ப் பண்றதுக்குன்னு ஒரு குழு இருக்கும் பாத்தீங்களா, ஆபத்து கால உதவிக்குழு. அந்த ஆபத்து கால உதவிக்குழு என்ன பண்ணுதுன்னா, அமெரிக்காவில் இருக்கிற அந்த குழுவோட தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹெர்பர்ட் ஹீவர். இந்த ஹெர்பர்ட் ஹீவர் வந்து என்ன பண்றாரு, இவர்கிட்ட போயிட்டு அந்த குழு வந்து கேக்குது, இந்த மாதிரி போலந்து நாட்டுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவொடனே இவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. அதனால இந்த குழு என்ன பண்ணுது, போலந்து நாட்டுக்கு தேவையான எல்லா மளிகை சாமான்கள் எல்லாமே, எல்லா பொருள், பழங்கள், காய்கறி எல்லாத்தையும் வந்து கொடுக்குது. கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் வந்து அந்த மக்கள் வந்து பசியாத்துறாங்க. வந்து அந்த பசிங்கிற அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர்றாங்க. ஏன்னா டன் கணக்குல வந்து உணவு சாமான்களை வந்து டன் கணக்குல வந்து அமெரிக்கா வந்து கொடுக்குது. எல்லா பிரச்சனையில இருந்து எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. இப்பதான் வந்து இக்னசி வந்து பெருமூச்சு விடுறாரு. அப்பா எல்லா பிரச்சனையில இருந்து நம்ம வெளியில வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் அவர் பெருமூச்சு விடுறாரு. இதெல்லாம் அந்த விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இக்னசி என்ன பண்றாரு, இந்த விஷயம் நடக்கிறதுக்கு காரணமான அந்த உதவி குழுவோட லீடரை பார்த்து நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாரு. அங்க போனோடனே அந்த தலைவர் அந்த லீடரை வந்து பார்த்தோன்னே இவருக்கு வந்து கண்கலங்க வந்து நன்றி அப்படின்னு வந்து சொல்றாரு. நன்றி சொன்னோடனே இவரு, நோ நோ சார், நன்றிலாம் நீங்க எனக்கு சொல்லாதீங்க, என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல, நான் தான் வந்து அமெரிக்காவுல ஸ்டான்போர்டு யூனிவர்சிட்டியில 2 கல்லூரி மாணவர்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக நீங்க உங்களோட இசை நிகழ்ச்சியை நீங்க ஃப்ரீயா நடத்தி கொடுத்தீங்களே, ஞாபகம் இருக்கா? அந்த 2 ஸ்டூடெண்ட்ல ஒரு ஸ்டூடெண்ட் தான் நான் அப்படின்னு வந்து சொல்றாரு. பாத்தீங்களா, காலம் எவ்வளவு வந்து ஃபாஸ்டா இருக்கு. கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இது. 25 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பண்ண உதவி இன்னைக்கு அவருடைய நாட்டையே வந்து பசியில இருந்து இவ்வளவு பெரிய ஒரு பசியில அந்த நாடே அழிஞ்சு போற சூழல்ல இருக்கிற அந்த ஒரு சூழல்ல வந்து எவ்வளவு பெரிய நேரத்துல வந்து காப்பாத்திருக்கு பாத்தீங்களா? <laughs> காலம் வந்து யாருக்கு எப்போ என்னத்த எந்த நேரத்துல எப்போ எதை பண்ணணும்னு யாருக்குமே தெரியாது, யாரும் கணிக்கவும் முடியாது. அதான் சொல்லுவாங்க, விதைத்தவன் உறங்கினாலும் ஏன் அந்த கடவுளே உறங்கினாலும் விதைகள் உறங்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி நாம செஞ்ச ஒரு சின்ன உதவி இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த வந்து வச்சிருக்கு பாத்தீங்களா? ஏன்னா எந்த ஒரு பலனுமே எதிர்பார்க்காம நாம செய்யற உதவி இருக்கு பாத்தீங்களா, அது காலத்தினால செய்யப்பட்ட உதவி. காலம் வந்து நாம யாரு வேணாலும் மறக்கலாம், காலம் வந்து மறக்குமா? அது கரெக்டான நேரத்துல கரெக்டான இடத்துல அதோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை வந்து கொடுத்துருச்சு பாத்தீங்களா? அதே மாதிரி மக்களே, நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு தர்மம்னா என்ன, உதவினா என்ன, அது எப்படி நம்ம செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து கத்துக் கொடுங்க. நாம செய்யறதையும் நடந்துக்கிறதையும் பார்த்து நம்மளோட குழந்தைகள் ஆட்டோமேட்டிக்கா ஈஸியா கத்துப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.